அந்த ஆன்மீகத்தை ஏன் தேடுறோம் அப்படின்னா, ஏழ்மையில இருந்தாலும் சரி, வசதியில இருந்தாலும் சரி, மனக்கலக்கம் மனிதனுக்கு வரும். வராத மனிதனே கிடையாது. அவன் கோடீஸ்வரனா இருந்தாலும் மனக்கலக்கம் உண்டு. அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் அவனுக்கு மனக்கலக்கம் உண்டு. இந்த மனக்கலக்கத்திலிருந்து வெளியே போடுறேன்னா இறை வழிபாடு வேணும். அந்த இறை வழிபாடு எப்படி இருக்கணும்? புறத்துல ஒரு வழிபாடு, அது பக்தி. அகத்துல ஒரு வழிபாடு, அது ஞானம். இந்த அக வழிபாட்டுக்கும் புற வழிபாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? புற வழிபாட்டுல ஒரு சிலையை வச்சு இது இறைவன் அப்படின்னு வழிபட்டுன்னுக்குறோம், அதனால மனக்கலக்கம் போறது இல்லை. ஆனா அக வழிபாடு வந்து தனக்குள்ளவே இறைவன் இருக்கிறான் அப்படின்னு தேடும்போது மனம் உறுதியாகுது. எந்த கலக்கத்துக்கும் அது கலங்கறதே இல்லை. மரணமே வந்தாலும் அது கலங்கறது இல்லை. அதுக்காக இந்த வழிபாடு அவசியம். ஏன் இறைவன் யார் அப்படின்னா உங்களுடைய ஆன்மா இறைவன் உங்களுக்கு.